ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி. இது வந்து ஒம்போதாவது பாசுரம். கொஞ்சம் பா வித்தியாசமான பாசுரம். தாய்மார் மோர் விற்கப் போவர், தமப்பன்மார் கற்றா நிறை பின்பு போவர். நீ ஆய்ப்பாடி இளங்கன்னிமார்களை நேர்படவே கொண்டு போதி காய்வார்க்கு என்றும் புகப்பனவே செய்து கண்டார் கழறத் திரியும் ஆயா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தாய்மார் மோர் விற்கப் போவர், தமப்பன்மார் கற்றா நிறை பின்பு போவர். நீ ஆய்ப்பாடி இளங்கன்னிமார்களை நேர்படவே கொண்டு போதி காய்வார்க்கு என்றும் புகப்பனவே செய்து கண்டார் கழறத் திரியும் ஆயா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தாய்மார் அதாவது பெண்களை வீட்டில் விட்டுட்டு ஆய்ச்சிமார்கள் மோர் விற்க போ பாத்திரம் எடுத்துட்டு தமப்பன்மார் கற்றா நிறை பின்பு போவர். அதே சமயத்தில் அவி அப்பா குழந்தைகளோட அப்பா என்ன பண்ணுவான்? கற்று ஆனிரை மேய்க்க போவார். அது கற்றானிரைங்கிறது கன்று ஆனிரை, கண்ணுக்குட்டிகளையும் ஆனிரைகளையும் பின்பு போவர். அவளை மேய்க்கிறது கூட்டின்னு போவாள். நீ என்ன பண்ணுவ? அப்படி அந்த சமயத்தில் நீ என்ன பண்ணுவ? நீ ஆய்ப்பாடி இடைச்சேரியில் தந்தம் வீடுகளில் தனியாக இருக்கிற இளங்கன்னிகளை, நீ ஆய்ப்பாடி இளங்கன்னிமார்களை, அப்படி வீட்டில் தனியாக இருக்கிற அந்த இளங்கன்னிமார்களை நேர்பட கொண்டு போதி நீ நினைத்தபடி இஷ்டமான இடங்களுக்கெல்லாம் கொண்டு போகாய் நிற்கிறாய், கொண்டு போகிறாய் குழந்தைகளை. அம்மா மோர் விற்க போவா, அப்பா ஆனிரைகளை மேய்க்கப் போவார். நீ வீட்டில் உள்ள இளம்பெண்களை உன் இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் கொண்டு போவ. அதான் அர்த்தம். நேர்படவே அப்படின்னா நீ நினைத்தபடி கொண்டு போதி எங்கெல்லாமோ கொண்டு போவாய். காய்வார்க்கு என்றும் புகப்பனவே செய்து. காய்வார்க்கு உன்கிட்ட என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம், உன் மேலே ஏற்கனவே அவளுக்கு ஏதோ துவேஷம், ஏதோ வன்மம் மேலே அவள்லாம் நீ என்ன தப்பு செய்கிறேன்னு பார்த்துட்டுருப்பா. ஆஹா இந்த தப்பு செஞ்சு விட்டான் அப்படின்னு உகப்பார்கள். காய்வார்க்கு என்றும் புகப்பனவே செய்து. காய்வார்க்கு ஒரு விஷயம் கிடைச்சாச்சு, உன் மேலே கோபமாக இருப்பவர்களுக்கு உன்னை துவேஷிப்பதற்கு இன்னொரு விஷயம் கிடைச்சிட்டு அது மாதிரி பண்ணிகிட்டே இருப்பேன். உகப்பனவே செய்து கண்டார் கழறத் திரியும். உனக்கும் அனுகூலமாக இருக்கிறவங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கு, என்னடா இந்த பையன் இப்படி பண்ணுறான், வெறுத்து திரு சொல்லும்படியாக, என்னடா அது நல்ல பையனாச்சே இவன் அப்படின்னு சொல்ல முடியாதபடி பண்ணுறானே, அதான் கண்டார். கண்டார்னா வேற ஒன்றும் இல்லை, உனக்கு அனுகூலமாக இருப்பவர்கள். காய்வார்னா உன் மேலே கோபப்படுகிறவர்கள். கண்டார்னா உன் மேலே பிரியம் இருக்கிறவர்கள், நீ நன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறவான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அவன் கூட கழற கழறனா கூடி கூடி பேசிக்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. என்னடா இப்படி இந்த பையன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு வெறுத்து சொல்லும்படியாக இருக்கிறாய். ஆயா ஆயனே உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கஞ்சு வண்ணம்மம் தரவே. அர்த்தமாயிடுது, படிக்கலாமா? தாய்மார் மோர் விற்கப் போவர் தமப்பன்மார் கற்றானிரை பின்பு போவர் நீ ஆய்ப்பாடி இளங்கன்னிமார்களை நேர்படவே கொண்டு போதி காய்வார்க்கு என்றும் புகப்பனவே செய்து கண்டார் கழறத் திரியும். ஆயா உன்னை அறிந்து கொண்டேன் அஞ்சுவன் நம்மம் தரவே. ரெண்டாவது துறையில் தகப்பன்மார்னு இருக்குது. உண்மையான பாசுரத்தில் தமப்பன்மார் கற்றானிரை பின்பு போவர். அந்த கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.